Hello friends, welcome to Mama with Annakkili YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி நம்மளோட சிக்ஸ்டி டேஸ் வெயிட் லாஸ் சேலஞ்சில் டே த்ரீல இருக்கோம். பிரியா மலேசியாவிலேருந்து வந்திருக்கா. அவளை கூட்டிகிட்டு வெளியில் போனோம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அதனால் இன்றைக்கி அவள் கூட அகிலாண்டேஸ்வரி கோவிலுக்கு தான் போனோம். அதனால் மார்னிங் சிம்பிளாக ஒரு டீயோடு முடிச்சுட்டு அப்படியே கோவிலுக்கு கிளம்பியாச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து வீட்டில் இட்லி பண்ணியிருந்தேன். ஆனால் சரி நான் சாப்பிடல, ஏன்னா டயட்டில் இருக்கோம் அப்படிங்கிறதுனால மத்தியானம் ஹோட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு அப்படியே எல்லாரும் சேர்ந்து நல்லா சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறதுனால காலையில் கோவிலுக்கு போயிட்டு ஹோட்டலுக்கு வந்தாச்சு.
அப்புறம் எப்படி ஃபீல் பண்றீங்க?
நான் ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றேன்.
நல்லா சாமி கும்பிட்டீங்களா?
நல்லா
நல்லா சாமி கும்பிட்டீங்களா?
நல்லா கும்பிட்டாச்சு. செம்ம பாசிட்டிவ் எனக்கு.
நல்லா வேண்டி Thank you. Akilandeswari கோயில் நல்லா இருந்துச்சுல்ல?
செம்ம சூப்பரா இருக்கு.
திருச்சி வந்தால் வாங்க மக்களே அகிலாண்டேஸ்வரி கோயிலுக்கு. நாங்கள் ரெண்டு பேரும் வந்து யதார்த்தமாக அமைஞ்சிருச்சு ட்ரெஸ்ஸு.
செம்ம பக்தியில
ஆஹா ட்ரெஸ்ஸு சேம் கலரில் பிளான் பண்ணல, ஆனால் அமைஞ்சிருச்சு.
ட்ரெஸ்ஸா
இப்படி சிரிச்சா பிளான் பண்ணோம்னு நினைப்பாங்க, பிளான் பண்ணாமலே அமைஞ்சிருச்சு. அப்போ ஆர்டர் கொடுத்துருக்கோம், இன்னும் சாப்பாடு வரல. சாப்பிட்டுட்டு இன்னைக்கு டயட்ல என்ன சாப்பிட்றோங்கிறத கமெண்ட்ல சொல்றோம், சி வீடியோல சொல்றோம்.
கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு.
கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு.
எல்லாம் வந்து வந்து பிரியாணி அந்த மாதிரி எல்லோரும் ஆர்டர் பண்ணாங்க. அம்மா வந்து எனக்கு எப்போதுமே உள்ளது தான், எனக்கு வந்து பிரியாணி அது இதுன்னு நான்வெஜ் எல்லாம் வேணாம், நான் எப்போதும் போல் மீல்ஸுக்கு போயிடுறேன் அப்படின்னு. அவங்களுக்கு இந்த மாதிரி ஹோட்டலுக்கெலாம் வந்துட்டோன்னா நம்ம தாங்க ஆசையாக கூட்டிகிட்டு போய் நல்லா சாப்பிட வைக்கணும்னு நினப்போம். ஆனால் அவங்க எப்போதுமே வந்து அந்த சாம்பார் ரசம் அதுலேயே தான் இருப்பாங்க. நான் வந்து இன்றைக்கி நான் தாங்க வாங்கியிருந்தேன். ஒரே ஒரு சிங்கிள் நானும் அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு பன்னீர் கிரேவி அது மட்டும் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே கல்லணைக்கு கிளம்பிட்டோம்.
விலை போகாது. நம்ம சைடு போற விலை அந்த அளவுக்கு போகாது.
அப்படியா? ஏண்டி?
ஆமாண்டி, இது வேற நெல்லு. இது வந்து மூணு மாசத்துலயே விளையிற நெல்லு. இது ஆயிரத்தி
ம் ம்
கல்லணைக்கு வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நெல்லெல்லாம் அறுவடை பண்ணி அப்படியே ரோட்டில் அப்படியே குமிச்சு வச்சுருந்தாங்க. எங்கள் ஊர் பக்கம்லாம் இப்போ தான் விதைய விதைச்சவே ஆரம்பிச்சிருக்கோம் விதைக்கவே ஆரம்பிச்சிருக்கோம். சாரி ரோல் ஆகுது. விதைச்சு இப்போ தான் வந்து களை எடுக்கிறது அந்த மாதிரி எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. தண்ணி இல்லாத இடங்கள் எல்லாம் தண்ணி பாய்ச்சறது அந்த மாதிரியான வேலைகள்லாம் நடந்துகிட்ருக்கு. ஆனால் இந்த பக்கம் வந்து நெல்லே அறுவடை பண்ணிட்டாங்க. ஏன் இந்த பக்கம்லாம் நெல் அறுவடை பண்ணிட்டாங்கன்னா இதுக்கு வந்து டைமிங் கிடையாது. மூணு மாதம் மட்டும் விளையிற நெல்லாம் இந்த பக்கம் உள்ள நெல். அதனால ரேட்டு கொஞ்சம் அதிகமாக போகாது, எடை தங்காதுங்கிறது மாதிரி அவள் தான் நிறைய டீட்டெயில் எல்லாம் சொல்லி வந்துட்டு இருந்தா. அவளுக்கு வந்து விவசாயத்தில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டுங்க. அவள் நிறைய ஏக்கரெல்லாம் வச்சு அவள் வந்து தனியாகவே வந்து விவசாயம் பார்த்துட்ருக்கா. ஃபாரினில் இருந்தாலும் இங்கே வந்து அம்மா கிட்டேலாம் சொல்லி வச்சு அவங்க வந்து விவசாயம் பார்த்து இவளுக்கு வந்து கொடுப்பாங்க.
அதனாலேயே மேக்ஸிமம் ஊருக்கு வர டைமெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விவசாயம் டைமாக பார்த்து அந்த அறுவடை பண்ணுற டைமு இல்லைன்னா விதைக்கிற டைமாக பார்த்து வந்து வருவாள். நிறைய வயல்கள் வந்து ஆர்கானிக்காக போட்டு பண்ணிகிட்ருக்கா. ஏன்னா வீட்டுக்கு அப்படிங்கிறப்ப சுத்தமான நம்ம மாட்டுச்சாணம் அப்புறம் ஆட்டுச்சாணம் இதெல்லாம் வச்சு ஆர்கானிக்காகவே பண்ணிகிட்ருக்கா. அதெல்லாம் வந்து கேட்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. பிரியாவா இது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா ஒரு வயசில் தாங்க அந்த விளையாட்டுத்தனம் அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். ஒரு வயசுக்கு மேலே இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸை வந்து பொறுப்பாக பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் இல்லையா?
சியர்ஸ் ஊத்தியாச்சு.
சாரிடி,
சியர்ஸ் பண்றேன்னு ஊத்திட்டாங்க பாஸ். பிரியா, உன் ஹைட்டுக்கு நான் இப்படி இருக்க வேண்டி இருக்கு பிரியா.
ஸ்டூல் போட்டு ஏறி நடந்து வா.
கடவுள் என்னை இவ்வளோ குட்டியா படைச்சிருக்கானே.
அக்கா கடை கரும்பு கடை ஜூஸ் நல்லா தான் இருக்கும்.
ம், நல்லா இருக்குதா?
அவள் விவசாயத்தை பற்றி சொல்லும்போது பசங்க காரில் வந்து பாட்டு போட்டுட்டு இருந்திருக்காங்க. அதை நான் கவனிக்கவே இல்லை. ஆஃப் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அவள் சொல்கிறது எல்லாமே நம்ம நல்லா கேட்டிருந்திருக்கலாம். ஏன்னா விவசாயத்தை பற்றி எங்கள் அம்மாவுக்கே தெரியாத ஒரு சில கருத்துக்கள்லாம் கூட அவள் சொல்லிட்டு இருந்தா. கேட்குறதுக்கே சுவாரஸ்யமாக இருந்துச்சு. அவள் இந்த அளவுக்கு விவசாயம் பண்ணுறா அப்படிங்கிறத பார்க்கும்போதே ரொம்ப பிரமிப்பாகவும் இருந்தது.
அழகா இருக்குல்ல? வந்து உட்காந்துருக்காங்களே, போன பத்திரமா இருக்காங்க. வாங்க அங்க போ.
திருச்சியில் மழை பெய்யும் போது கல்லணையில் இந்த மாதிரி தண்ணி பெருக்கெடுத்து ஓடும். இதை பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா தண்ணி அப்படின்னாலே பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. அதுலேயும் இயற்கையோடு சேர்ந்து இருக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இதை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
அழகோ அழகு அவள் கண்ணழ.
ஏன் தப்பு தப்பா பாடுற? ஊரும்புலட்ட ஏமா கொலை பண்ற?
ஊரும் பிளேட் இல்ல, நான் பாடுறேன்.
பாட்டு பேர் ஊரும்புலட்.
என்ன பாட்டு?
அல்லையே அல்லையே காட்டுல மல்லையே அல்லலே அல்லது.
நான் அந்த பாட்டே பாடல, நான் வேற பாட்டு பாடுறேன்.
அந்த பாட்டு தான் எனக்கு பிடிக்கும்.
தண்ணியை பாரு அப்பா. பா, எல்லாரும் தண்ணியை ரசிச்சிட்டு இருக்கீங்களா? ஆ,
நாங்களும் அங்க போய் விளையாடுவோம்.
அங்க போய் விளையாடுறீங்களா? ஐயோ பயமா இருக்கு காய்ஸ். நம்ம ட்ரெஸ் எடுத்துட்டு வரல. இங்க பாரு மீன் பிடிக்கிறாங்க. மீன் புடவையில வருமா வருமா வராதா? வரும், ஆனா வராது. ரொம்ப நேரமா வச்சிருக்காங்க, எடுக்க மாட்டேங்கிறாங்களே. வா நிக்கில் கண்ணா, ஓடியோ. வீடு இப்படி ஹாயா படுத்திருக்கிறாங்க.
எங்கே போனோம்?
ஸ்பேர் ட்ரெஸ் ஏதாவது எடுத்துகிட்டு வந்திருந்தால் குழந்தைங்கள தண்ணியில் விளையாட விட்டுருக்கலாம். ஆனால் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வராததுனால தண்ணிக்குள்ளே போகணுன்னு சொல்லிட்டு ரெண்டும் ஒரே ஆட்டம். நானும் பிரியாவும் சரி நீங்கள் கத்திட்டு இருங்கன்னு அவங்க அப்பா கிட்டே விட்டுட்டு நாங்கள் ரெண்டு பேரும் வந்து இந்த பக்கம் ஓரமாக கதை பேச ஆரம்பிச்சிட்டோம். மேக்ஸிமம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஒன்று சேர்ந்தோம் அப்படின்னா நம்ம காலேஜ் படிக்கும் போதெல்லாம் எப்படி இருந்துச்சுடி, இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் ஏதாவது ஒரு இடத்துக்கு போயிருந்தோன்னா அதை நினச்சி ஃபீல் பண்ணுறது, பேசுகிறது, இங்கேருந்து எவ்வளோ தூரம் நடப்போம், இப்போல்லாம் கொஞ்சம் தூரம் நடந்தாலே மூச்சு வாங்குதுன்னு அந்த கதைகளை பற்றி அப்படியே பேசிகிட்டு இருந்தோம். நாங்கள் பேசிகிட்டு இருக்கிற கேப்பில் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர், நம்ம பசங்க தமிழ் கார்ட்டூன் சேனல் பார்க்குற சப்ஸ்கிரைபர் ஒரு ஃபேமிலி நம்மளை பார்த்துருக்காங்க. ரொம்ப நேரமாக நம்மக்கிட்ட வந்து பேசலாமா என்னென்னு யோசிச்சுட்டே இருந்துட்டு அப்புறம் கிளம்ப போகும்போது அவங்களாவே வந்து பேசுனாங்க. அவங்க பேசுகிறத கேளுங்க, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அவங்கள மீட் பண்ணது.
வீடியோ பாப்பீங்களா நீங்க? ரெகுலரா பாப்பேன். டெய்லி பாத்துக்கிட்டே இருப்பாங்க. Thank you thank you. ஏன் பாப்பீங்க, பாக்குறவங்கள பைத்தியம்ன்றீங்க? எங்க சேனல் பாப்பா அது சின்ன பிள்ளைக்கானது இல்ல, பெரியவங்க பாக்குறது.
குடும்ப கதை இருக்குது
வீடியோவே எடுக்கிறியா?
அன்னைக்கு
அன்னைக்கு
குழந்தைங்கள நின்று
நல்லா இருக்கீங்களா?
பசங்க தம்பி
ஹாய், எல்லாரும் ஹாய் சொல்லுங்க. ஹாய். எல்லாரும் வீடியோ பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும்.
நல்லா பாப்பீங்களா? எந்த கேரக்டர்?
நான் விரும்பி
பக்கத்துல வா பிரியா. பொய் சொல்றாங்களா உண்மையை சொல்றாங்க? அன்னக்கிளிக்கா தான் பிடிக்குமா? நெடுவாளி தான் பிடிக்கும். உங்களுக்கு எல்லா உங்களுக்கு எந்த கதை பிடிச்சிருக்கு ரொம்ப?
எல்லா கேரக்டருமே உங்க அன்னைக்கு
தங்கத்தங்கிழவி பிடிக்குமா?
அன்னைக்கு நேக்கா அன்னைக்கு நேக்கா அனுஜா நெடுவெளி
அனுஜா, சட்டக்காரக்கா பிடிக்கும். Thank you thank you. தொடர்ந்து பாருங்க.
தொடர்ந்து பார்ப்போம்.
நீங்க எந்த ஏரியா?
நாங்கள் வரையூர், திருச்சி வரையில.
துறையூரா?
சொந்த ஊர் கல்லணை பக்கத்தில், முக்கம்பு பக்கத்தில்.
முக்கம்பூர் பக்கத்துல.
சொல்லி சொல்லி போட்டோ எடுங்க எல்லாமே
உங்க பொண்ணா? அப்படியா?
செல்ல எடுத்து போட்டோ எடுங்க.
உங்களுக்கு தான் நான் thank you சொல்லணும். எல்லாரும் ஃபேமிலியோட பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
சேனலோட படத்தெல்லாம் வாங்கியிருந்தாங்க. நான் வீட்டுக்கு கொடுத்துருந்தேன்.
உங்களை மாதிரி அன்பான உறவுகள்னாலதான் நான் அவார்டு வாங்குறேன். நீங்க தொடர்ந்து பாருங்க, இன்னும் நிறைய நல்ல கதைகள் கொடுப்போம். Thank you thank you thank you thank you sir.
அந்த அக்காவுக்கு என்னை பார்த்ததுல அவ்வளோ ஒரு சந்தோஷம். அவங்க என்னை பார்த்ததுல அவங்க சந்தோஷப்பட்டாங்களோ இல்லையோ, ஆனால் அவங்க குடும்பத்தை நான் பார்த்ததுல நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன்னு கூட சொல்லலாம். எங்கள் அம்மாவுக்கு அதை விட வந்து ரொம்ப சந்தோஷம். ஏன்னா பிள்ளைங்களை இந்த மாதிரி ஒரு தங்க வந்து யாருனே முகம் தெரியாதவங்க அவங்களோட திறமையை வச்சு தேடி வந்து இந்த மாதிரி உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறதே வந்து எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு பிரமிப்பான நான் விஷயங்கள்லாம் நடந்தது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. சொல்லும்போதே ஒரு மாதிரி மேலெல்லாம் சிலிர்க்குது, அந்தளவுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அப்படியே அவங்களெல்லாம் பார்த்து பேசிட்டு அவங்க லாஸ்ட்டாக ஃபோட்டோ எடுத்துகிட்டு இதை நாங்கள் ஃப்ரேம் பண்ணி வீட்டில் வச்சுக்கணும், அழகாக எடுத்து கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. அதெல்லாமே ரொம்ப க்யூட்டாக இருந்தது. ஐயோ அந்தளவுக்கெல்லாம் ஒர்த் இல்லைப்பா, ஏதோ எனக்கு தெரிஞ்ச கதைகளை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை எனக்கு அந்த கதை ரொம்ப பிடிக்கும், நான் மூணு வருஷமாக நான் பார்த்துட்ருக்கேன் அப்படி இப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. Thank you so much. உங்களோட இந்த அன்புக்கும் உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கும் ரொம்ப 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 நன்றிகள். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் அப்படியே பாப்பாவுக்கு இந்த கையில் மருதாணி அச்செல்லாம் வச்சுட்டு அப்படியே வந்து இங்கனக்குள்ளே கொஞ்சம் இந்த சோழி போட்டு பார்ப்பாங்கல்ல, அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. அது ஃபன்னாக தான் இருக்கும், அதெல்லாம் நம்பாத பிரியா வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். சும்மா ஃபன்னுக்காக பார்ப்போண்டி அப்படின்னு சொல்லிட்டு அவளும் பார்த்துட்டு இருந்தா. அப்புறம் மாமாவும் உட்காந்து பார்த்தாங்க.
பேரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேரும் புருஷன் முண்டாட்டி சாடிக்கேற்ற மூடி மூடிக்கேற்ற சாடி. இந்த அம்மா கவர்மெண்ட் கதவை தட்டுனா வேலை கிடைக்கும்.
ம்.
பிறந்த வீட்டில் செல்லமாக தங்கமாக செல்வாக்கா பிறந்த மகன்.
ஆமாமா.
அதே நேரத்தில் பிறந்த வீட்டை தாண்டி புருஷன் வீட்டுக்கு யோகம் இருக்கு. இப்போ உங்கள் யோக திசையை பார்க்கும்போது கணவன் எந்த தோஷமும் உங்களுக்கு இல்லை. வாழ்க்கை முறையில் நல்லா இருக்கும். வீட்டுக்கு ஆண் கொஞ்சம் உறுதியாக இருக்குது, நம்பிக்கையோடு இருக்கு.
அண்ணனுக்கு அனுப்பி விடுங்க. சரி, ரொம்ப நன்றி.
நீங்களும் யார் வாங்க போகிறாருமா?
ஆ.
கார் வாங்கிட்டாரு ஏற்கனவே.
யாரு இப்போ அடுத்த ஒரு வீடு வாங்க போகிறாருமா?
இன்னும் நீங்க முத்தே போட்டு பார்க்கலையே.
விசே விசேஷம் வைக்கணுமா? காது குத்து கல்யாணம் சடங்கு சாஸ்திரம். யாருக்கியா கல்யாணம் பண்ண போறீங்க?
யாருக்கும் பண்ணல.
அண்ணனுக்கு வேணா ரெண்டாவது கல்யாணம் பண்ணலாமா?
யாருக்காச்சும் ஒரு ஆளுக்கு நடத்தி வைப்பாரு. இவருக்கு பொண்டாட்டி ஒன்று தான்மா. வர்றேன். ஆ பொண்டாட்டி ஒன்று, பிள்ளை ஊட்டி ரெண்டுப்பா. ஓ யோக திசையை பார்க்கும்போது நீங்கள், ஆனால் அதே நேரத்தில் வாழ்க்கை நல்லா இருக்கும். ஆனால் பூர்வத்து வீட்டில் இருக்க முடியாது. இப்போ எங்கே வாழ்றீங்க? இடம் மாறணும். இடத்த மாற்றி தான் வாழ முடியும். கணவன் மனைவிக்கு நல்லா இருக்கும். கடன் இல்லாத வாழ்க்கை, நோய் நோய் இல்லாத வாழ்க்கை, புருஷன் முண்டாட்டி வாழ்க்கை ஆறாம் வீடு. ஆனால் என்னதே நீங்கள் உழைச்சாலும் உங்கள் ஒய்ஃபை வச்சுதான் வண்டி ஓடும். பார்த்துக்கங்க. நீங்கள் சம்பாதிச்சாலும் வீட்டுக்காரம்மா கையில் கொடுத்துருவாங்க. கருப்புசாமி ஐயனார் உங்களை காவ காத்துக்கிட்டு இருக்காரு. கண் பார்வை, கண் பார்வை இருக்குமா? பொம்பளை பிள்ளை எங்க பெண் வாரிசு, பெண் வாரிசு மருத்துவம் சார்ந்தது படிக்கும். ஆம்பளை பையன் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்குள்ளே போயிருக்கான். இராணுவ விமான ஏர்போர்ட் அந்த லைனில் கப்பல் துறை சென்ட்ரல் கவர்மெண்ட்டு வேலை. இந்த அரசனுக்கு ஏதாச்சும் ஒரு முயற்சி பண்ணீங்கன்னா பிஸ்னஸில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். நல்லா இருக்கும்.
பாரேன் பிரியா.
கிளிடி.
பச்சை கிளியே பார்த்து.
கி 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 கிளியே கிளி கி கி கிளியே.
கல்லணையை கட்டியவர் யார் நிகிலன்?
கரிகாலன்.
கரிகால் சோழன்.
கரிகால சோழன்.
ஏழாவது வகுப்பு இல்லையா, ஆறாவது வகுப்பு இல்லையா?
அவங்களுக்கு வியாபாரம்லாம் எப்படி
கல்லணையை கட்டியவர் யார்? திருவள்ளுவர். நான்
எப்படி இங்க பாரு மங்கி.
குரங்கா என் ஃப்ரெண்டு.
உன் அன்புக்கு ஒரு அளவில்லை.
ஹாய் ஏ குரங்கு.
இந்த குரங்கு விட்டு, அந்த குரங்கு விட்டுருச்சுன்னு வச்சுக்கவே இந்த குட்டி அவ்வளவுதானாண்டி.
ஆமா, தூக்காது திரும்ப.
அதுக்கப்புறம் திரும்ப தூக்காதான்.
ம், தூக்காது.
ஆஹா, அந்த குட்டி புடிச்சுக்கிட்டு புடிச்சுக்கிட்டு போகுமா எவ்வளவு தூரம் வேணாலும். அதுவா இறக்கி வச்சுட்டு தூக்கிக்கிறமா. இப்படி தூக்கிட்டு போகும்போது குட்டியா விட்டுரு.
அத குட்டியா விட்டுச்சுன்னா தூக்காத திரும்ப.
நிக்கி கல் கல்லணையை கட்டியவர் திருவள்ளுவர். போட்டோ தான் எடுத்துட்டு இருக்கேன்.
நான் இந்த மாதிரி போகிற இடத்துல எல்லாம் அந்த மாதிரி ஜோசியம் பார்க்குறது அதெல்லாம் பார்க்க மாட்டேங்க. ஏன்னா ஏதாவது சொல்லிடுவாங்க, மனசு கஷ்டமாக இருக்கும். அதனால் வேணாம் பிரியா வாடின்னு சொல்லி நான் அவளை கூப்பிட தான் செஞ்சேன். இல்லடி சும்மா ஃபன்னுக்காக பார்ப்போம், ரொம்ப நாள் ஆயிடுச்சுல்ல நம்ம இந்த மாதிரி வெளியில் வந்து அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து ஃபன்னுக்காக தான் பார்த்தா. பிரியாவுக்கு வந்து குழந்தை இல்லை அப்படிங்கிறதுனால அவளுக்கு வந்து ஆண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொன்னது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எல்லா ஜாதகக்காரர்களுமே வந்து அவளுக்கு ஆண் குழந்தை பிறக்கும்னு சொல்லியிருக்காங்க. கடவுள் வந்து சீக்கிரமே அவளுக்கு வந்து ஒரு கருணை காட்டி எங்களுக்கு வந்து மருமக பிள்ளையோ இல்லை மருமகள் பிள்ளையோ கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் வந்து கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எங்கள் பிரியாக்காக நீங்களுமே வந்து உங்களோட இஷ்ட தெய்வங்கள்கிட்ட கண்டிப்பாக வேண்டிக்கோங்க.
என்ன பண்றீங்க? விளையாடுறீங்களா? சாப்பிட்றீங்களா? ஜுஜு ஜுஜுமா தங்க கட்டிங்களா? டட்டு டுட்டு. அக்கா போயிட்டு வரேன். உங்ககிட்ட ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்க. எப்பா என்ன உங்க அண்ணன் தம்பி கூட்டம்லாம் அப்படி உட்காந்துருக்கு இருக்கு? நீங்க அங்கேயே உட்காந்துருக்கீங்களே, என்ன சங்கதி?
குழந்தையோட இருந்தால் நீ தான் இருப்பாங்க. ஏன் ஏதாவது சாப்பிட்றீங்களா?
ஆமா, கூல் ட்ரிங்க்ஸ் ஏதாவது.
எல்லோரும் வந்து கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்தாங்க. நான் வந்து அப்படியே டீ காஃபி எல்லாம் குடிச்சிட்டு அப்படியே இந்த சோளக்கருது அதெல்லாம் கொஞ்சம் விற்பாங்கல்ல, மாங்காய் அது இதுன்னு எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். என் பசங்களுக்கு எப்போவுமே பிரியா அப்படின்னா வந்து அவ்வளோ உசுறு, பிரியாத்த பிரியாத்த பிரியாத்தன்னு அவ்வளோ ஒரு பிரியமாக இருப்பாங்க. எங்கள் பிரியா மேலே இருக்கிற பிரியமாவது ஒரு ஃப்ரெண்டு அப்படிங்கிற முறையில் இருக்கலாம். அதை விட அவங்க வீட்டுக்காரர் எங்கள் அண்ணன் மேலே இருக்கிற பிரியத்துக்கு அளவே இல்லை. எங்கள் அண்ணன் இந்த ட்ரிப்புக்கு வந்திருந்தாங்க அப்படின்னா அந்த ட்ரிப்பே வேறு லெவல் ஃபன்னாக இருந்திருக்கும். நானும் எங்கள் அண்ணனும் சேர்ந்துக்கிட்டு இவங்க ரெண்டு பேரையும் ஓட்ட ஆரம்பிச்சுட்டு பயங்கரமாக கிண்டல் பண்ணி ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். அடுத்து அண்ணன் வந்து மலேசியாவிலேருந்து லீவுக்கு வரும்போது இன்னொரு ட்ரிப்பு வந்து வேறு எங்கேயாவது வெளியில் போயிட்டு பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியாவில் இருக்கும். அதையும் நம்ம வீடியோவில் போடுவோம், பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மாமா வித் அன்னக்கிளி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மார்னிங் வந்துட்டு ஒரு டீ குடித்தேன். ஏன்னா மத்தியானம் நல்லா சாப்பிட்லாம் அப்படிங்கிறதுனால மத்தியானம் நான் அப்புறம் கொஞ்சம் பன்னீர் கிரேவி, அப்புறம் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், அப்புறம் அந்த தந்தூரி அதில் கொஞ்சம் பீஸ் எடுத்துக்கிட்டேங்க. நைட்டுக்கு வந்து நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். ஏன்னா மத்தியானம் நல்லா சாப்பிட்டோம் அப்படிங்கிறதுனால, நான்வெஜ் சாப்பிட்டோம் அப்படிங்கிறதுனால நைட்டுக்கு வந்துட்டு ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் போல் ஒரு டீ குடித்தோம் இல்லையா, வித்தவுட் சுகரில் தான் நான் டீ குடித்தேன். அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நைட்டு வந்து ஒரு எட்டு மணியை போல் பெரிய கிளாஸில் ஹாட் வாட்டர் எடுத்துக்கிட்டேங்க. அதை கேப்சர் பண்ண முடியல. அவ்வளோதான் இன்றைக்கி டே. இப்படி தான் என்னோடய டயட் பிளானுமே போச்சு. ஜாலியாக இருந்ததுங்க, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. பிரியா வந்ததில் ரொம்ப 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 ஹாப்பி. அப்படியே பேசிக்கிட்டு ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிவிட்டு இன்றைக்கி டேவை கம்ப்ளீட் பண்ணியாச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் கமெண்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச இந்த மாதிரி அன்பு உள்ளங்கள் யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸோட நேமையும் கமெண்டில் சொல்லிட்டு போங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். நாளை ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.